நண்ணாது மாலடியை நானிலத்தே வல்வினையால் எண்ணறா துன்பமுறும் இவ்வுயிர்கள் தண்ணிமையை கண்டு இருக்க மாட்டாமல் கண்கலங்கும் மாறனருள் உண்டு நமக்கு உற்ற துணை ஒன்று என்று பாடுகிறார். ஏராளும் இறையோன் பதிகத்திலே அவனுக்கு பிடிக்கவில்லை என்றால் அப்படிப்பட்ட உடல் எனக்கு வேண்டாம், அப்படிப்பட்ட நிறமும் வேண்டாம், ஆடை ஆபரணம் வேண்டாம், அழகு வேண்டாம், அறிவு வேண்டாம், இவ்வளவு ஏன் ஆத்மாவும் வேண்டாம் என்று கூறினார். நசையெல்லாம் தொலைந்த பின்பும் பிறவி இன்னும் முடியவில்லையே, அவனும் வந்த பாடில்லை. இப்படி பிரிவாற்றாமையாலே தன்னை போலவே வருந்துபவர்கள் யாரேனும் உள்ளனரோ என்று சம்சாரிகளை பார்க்க, அவர்களோ பகவத் விஷயத்தை தள்ளிவிட்டு இதர விஷயங்களில் கிடைப்பதையும் இழப்பதையும் இது எனக்கு லாபம், இது எனக்கு நஷ்டம் என்று அலைகிறார்களே. எம்பெருமானுடைய திருவடியை கிட்டாமல் இந்த பூமியிலே தங்களின் கொடிய பாபங்களினால் அளவற்ற துக்கங்களை அனுபவிக்கிற இந்த ஜீவாத்மாக்களுடைய இழிந்த தன்மையை கண்டுவிட்டு அதை பொறுத்து கொண்டு இருக்க முடியாமல் ஸ்ரீ விபீஷ்ணாழ்வான் ராமனுடன் சேரும் முன்பு ராவணனை விட்டு சடக்கென எழுந்து சென்றது போல இந்த சம்சாரத்திலிருந்து எழுந்து செல்ல ஆழ்வார் துணிவு கொண்ட போதிலும் மயர்வர மதிநலம் அருளினது போல அதுவும் அவன் திருவுள்ளத்தால் மட்டுமே நடக்கும். ஆகையாலே உன் கழற்கே வரும் பரிசு பணி கண்டாய் சாமாரே என்று திருவுள்ளம் கலங்கி நின்றார். இப்படிப்பட்ட ஆழ்வாருடைய கருணைதானே நம் போல்வோருக்கு உற்ற துணையாக இருக்க முடியும். அவரை தவிர வேறொரு துணை என்று ஒன்று உண்டோ என்று மாமுனிகள் அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.